வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈரோடு சத்தியமங்கலத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே வந்து ஒரு five H P solar water pump ஒரு ப்ராஜெக்ட்டு, அதே பக்கத்தில் அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ராஜெக்ட், ரெண்டு ப்ராஜெக்டாக பார்க்க போய்கிட்டு இருக்கிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹெச்பி அற நானூறு அடிக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி அறநூறு அறநூறு அறநூற்றம்பது அடிக்கு ஒரு இன்ஸ்டாலேஷனுக்காண்டி போய்கிட்டு இருக்கிறோம். இன்ஸ்டாலேஷனில் சைட்டை பார்த்து அட்வான்ஸ் வாங்குறதுக்காண்டி போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் சோலார் வாட்டர் பம்ப் வந்து விவ விவசாயிகளுக்கு வந்து மானியம் இல்லாமல் ப்ரைவேட்டாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், உடனடியாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுபோல் நல்ல முறையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மோட்ரு கண்ட்ரோலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் warranty with mobile on off dry run ப்ரொடெக்ஷனோட வந்துடும். பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி, ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர்லாம் அமைச்சு ரொம்ப நேர்த்தியாக நல்ல ப்ராப்பரான இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது முடிக்க தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வாட்டர் பம்ப் மேலே பண்ணி கொடுத்துருப்போம். இன்னும் நிறைய இன்ஸ்டாலேஷன் பண்ண நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ உங்கள் இடங்கள்லேயும் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணும்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் நேரடியாக உங்கள் சை சைட்டுக்கு வந்து விசிட் பண்ண வரோம், அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் பண்ணி தரோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.